வணக்கம் நண்பர்களே. அதாவது விடிய காலமாக ஒரு வீடியோ போட்டேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் வந்து வேற்று மொழியில் வந்து சத்திய பிரமாணம் எடுக்கிற வீடியோ. அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் இல்லாத இன்னும் ஒரு மொழியில் அந்த நாட்டை ஆள்றதுக்கு தயாராகும் வேற்று மொழிக்காரர். அதுக்கு ஒரு நபர் நார்மலாக என்னோட அடித்து கிடைக்கிற நபர் தான் அவர். இப்போ ஃபோன் பண்ணவர். அவற்றை ஃபோனை நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணுறேன் உங்களுக்காக. ஓகே, அவர் என்ன சொல்கிறாரு அவரோட காய். ஹலோ, வணக்கம் அண்ணே.
ஓ, வணக்கம்.
வணக்கம். நான் இப்போ நீங்கள் கால் பண்ணீங்க, நான் தான் கேட்குறேன் சார்.
புரியுது புரியுது புரியுது, தெரியுது. ஓகே, நான்
தெரியுதா? ஓகே, நான் என்ன உங்கள்கிட்ட நீங்கள் கதைக்கிற பொறுங்கண்ணே, கொஞ்சம் பொறுங்க. நீங்கள் கதைக்கிற நான் ரெக்கார்ட் பண்ணுறேண்ணே. நீங்கள் கதைங்க, உங்களோட நியாயத்தை சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. உங்களோட பக்கம் நியாயத்தை சொல்லுங்கள்.
நியாயம் இல்லைண்ணே, நான் உங்களோட இது பார்த்தேன். அது என்ன பிரச்சனைன்னா, அந்த எம்பி வந்து கிருஷ்ணகிரி தொகுதி எம்பி.
ஓகே.
அது வந்து என்ன பிரச்சனைன்னா, கிருஷ்ணகிரி வந்து பார்டர் உங்களுக்கு, அதாவது ஆந்திராவுக்கும் பார்டரு, கர்நாடகாவுக்கும் பார்டர், Telugu plus Kannada people.
ஓகே. ஆனால் இப்போ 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 வந்து அவர் எந்த மாநிலத்துக்கு அவர் எம்பி?
அந்த
தமிழ்நாட்டுக்கோ இல்லை ஆந்திராக்கோ?
இல்ல இல்ல, இது வந்து தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாட்டோட எல்லை பகுதி. இது வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கு பார்டர்.
ஓ, அப்போ தமிழ்நாடு தான் அது. பாரத் தமிழ்நாடு.
தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடுன்னு நீங்க சொல்றது வந்து மதராஸ் ஸ்டேட். மதராஸ் ஸ்டேட் வந்து ஒரிசாவில ஆரம்பிச்சு திருவிதாங்கூர் சமஸ்தானம் கேரளா வரைக்கும் உள்ளது எல்லாமே மதராஸ் ஸ்டேட்.
Okay okay.
அதை வந்து 50க்கு அப்புறம் பிரிச்சு கொடுக்கக்குள்ள அது வந்து மதராஸ் ஸ்டேட் வந்து தமிழ்நாடு பிரியுது, கர்நாடகா பிரியுது, கேரளா பிரியுது, ஆந்திரா பிரியுது, நாலும் சேர்ந்ததுதான் மதராஸ் ஸ்டேட். புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அந்த நாலும் பிரிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் மதராஸ் ஸ்டேட்னு பிரிச்சுட்டாங்க. மதராஸ் 69 வரைக்கும் மதராஸ் ஸ்டேட்ல தான் இருந்தது.
சரி சரி.
69க்கு அப்புறம் அண்ணா தலைமையில வரக்குள்ளதான் என்ன பண்ணாங்க, மொழிவாரி மாநிலம் பிரிக்கிறாங்க. மொழிவாரி மாநிலம் பிரிச்சு பிராவினன்ஸ் பிரிக்கக்குள்ள தமிழ்நாடு, தமிழ் பேசுறவங்க தமிழ்நாடாவும் கன்னடம் பேசுறவங்களா அந்த மாதிரி பேரு பிரிச்சு அந்த ஓட்டு போடக்குள்ள என்ன நடந்ததுன்னா, இது வந்து முழுவதுமாவே தெலுங்கு பேசுற பகுதி உள்ள மக்கள் உள்ள பகுதி இது.
ம். ஓகே ஓகே. இப்போ நீங்கள் விளங்குதுங்க, உங்களோட கதை விளங்குது. அது அங்கே பக்கத்து பக்கத்து மாநிலங்கள் இருக்கிற இடம்.
இப்ப வந்து கன்னியாகுமரி இருக்குல்ல, கன்னியாகுமரி வந்து ஃபுல்லாவே வந்து மலையாளம் பேசக்கூடிய பகுதி அது.
நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி.
ஆனா தமிழர்கள்,
நீங்கள் தமிழ்நாடா இல்லாட்டி நீங்கள் கேரளாவா இல்லாட்டி எந்த மாநிலம் நீங்கள்? நீங்கள் ஒரிஜினல் இது எந்த இடம்?
நான் தமிழ்நாடு, நான் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்.
தமிழ்நாடு. நீங்கள் ஒரு
நான் தமிழ்நாட்டுல நடுத்தர இருக்கிறோம், தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்.
நீ தஞ்சை. நீங்கள் பிறப்பிலே தமிழர்
பிறப்புலயே தமிழர்னா எப்படி அது? எனக்கு அது புரியலையே.
இல்லை? பிறப்பிலே தமிழர்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட
எங்க அப்பாவும் தமிழர், எங்க அப்பாவும் தமிழர், எங்க அம்மாவும் தமிழர். இப்ப நீங்க ஒரு ஸ்பெசிபிக்கா நீங்க வந்து பிறப்பிலே தமிழர்னா நீங்க வந்து இதை கேளுங்க, நீங்க பிற மொழியை சேர்ந்தவரா நீங்க போனீங்கன்னா இல்ல இல்ல இதுக்கு மேல நீங்க இருக்க மாட்டீங்க.
ஓகே, அதுக்கு அது இல்லை, அதுக்கு மேலே இப்போ அதுக்கு மேலே என்னன்னா இப்போ உங்களோட அப்பா அம்மா வந்து தமிழ்நாட்டில் இருந்து தமிழர் நீங்கள்
இல்ல இல்ல தமிழ் சாதியை சேர்ந்தவரா அதுக்கெல்லாம் வருவீங்க. தமிழ் சாதியை சேர்ந்தவரா நீங்க எந்த மொழியை சேர்ந்தவங்க?
சாதியை நான் கேட்கல, சாதியை கேட்கல. அப்போ இல்லை ஏனண்டான்னா இப்போ நீங்கள் இன்னும் மட்டும் யோசிக்கணும்.
இல்ல இதை கேட்டுதான் நீங்க தமிழுக்கு போவீங்க.
இப்போ நான் நீங்கள் யூகே நேஷனாலிட்டியா இப்போ நீங்கள் வச்சுக்கிறீங்க?
இல்ல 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 நீங்க இதை கேட்டுதான் நீங்க தமிழ் நாயுடு நேஷனாலிட்டி தான் வச்சிருக்கேன். நீங்க இதை கேட்டுதான் தமிழருக்கு போவீங்க. எங்கன்னா கடைசியா இங்கிலீஷ் ராகுல்
இல்லை, அப்போ இல்லை, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லையா? நான் இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ வேறு யூகேல பாருங்க, நாங்கள் நேஷனாலிட்டி எடுக்கிறோம்டா நாங்கள் இங்கிலீஷ் நல்லா தெரியணும், ஜெர்மனில் நல்ல ஜெர்மன் மொழி தெரியணும். அப்போ அதைத்தான் நான் அதில் சுட்டி காட்டினேன். ஆனால் தமிழ்
இல்ல இல்ல நேஷனாலிட்டி தெரியணும்ல. என்ன பிரச்சனைன்னா அந்த மாவட்டத்துல உள்ள மக்கள் வந்து இல்ல அந்த மாவட்டத்துல உள்ள மக்கள் இல்லைங்க, அந்த மாவட்டத்துல உள்ள மக்கள் ஓட்டு போட்ட மக்கள் அனைவருமே எல்லாருமே அந்த தெலுங்க தாய்மொழியா கொண்டவங்க.
ஆனால் இது வந்து என்ன நாட்டை ம்
ஆனா தமிழர்கள் தான், அவங்களும் தெலுங்கு பேசுவாங்க.
அதான் அதான் நம்ம அதுதான் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ என்ன ஒன்றுமே எனக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த தாய்மொழியாக கொண்டாலும் அந்த நாட்டுன்றது அந்த உதாரணத்துக்கு சொல்ல போனால் தமிழ்நாடு தானே அது. அப்போ அது தமிழ்நாட்டு ஒரு மினிஸ்டர் தானே இல்லை தமிழ்.
அதான் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும்னா, அதாவது நீங்க கோடு போட்டுட்டீங்க தமிழ்நாடுன்னு வட்டம் போட்டீங்க.
அப்போ
இப்ப உங்களுக்கு நான் மெட்ராஸ் தெரியல உங்களுக்கு, மெட்ராஸ் வந்து தமிழ்நாடு கிடையாது, மெட்ராஸ் வந்து ஆந்திராவை சேர்ந்தது. திருப்பதி வந்து தமிழ்நாட்டுல இருந்தது.
பிரிஞ்சு கொடுத்துட்டு கச்ச
திருப்பதியை வந்து கொடுத்துட்டு மெட்ராஸை வந்து வாங்குறாங்க, தெரியுதுங்களா? அது எதுக்குன்னா கோடு போடக்குள்ள ரவுண்டா வரணுங்கிறதுக்காக, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கோடு ரவுண்டா வர்றதுக்காக மெட்ராஸ் வச்சுக்கிட்டு திருப்பதியை வந்து கொடுக்குறாங்க.
ம் இல்லை
ஏன்னா திருப்பதிங்கிறது ஆந்திராக்குள்ள இருக்கு, தமிழ்நாடு மெட்ராஸ்ங்கிறது தமிழ்நாட்டோட தலையில இருக்கு, புரியுதுங்களா?
ம் ம் இல்லை,
இப்படி கோடு போடக்குள்ள அப்ப மெட்ராஸ்ல போய்
நான் இதில் ஒன்றும் இல்லை பெருசான குற்றம் சொல்ல வரையில. நான் என்ன சொன்னேன்டா, அதாவது இந்த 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 விடயம் வந்து புரி புரி
இல்ல அவருக்கு என்ன பிரச்சனைனா, அந்த ஓட்டு போட்ட மக்கள் வந்து இவரு தெலுங்குல பேசிதான் ஓட்டு கேட்கிறாரு, அந்த மக்களும் தெலுங்குல பேசிதான் ஓட்டு போடுறாங்க.
அதான் மொத்தத்தில் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் தெலுங்கு மக்கள் கூட இருக்கிறார்கள்.
அதனால அவரோட தாய்மொழி
அப்படி அதுதான் சொல்ல வரீங்க.
இல்ல தமிழ்நாட்டுல அதாவது உங்களுக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இந்த அஞ்சுமே தமிழோட குழந்தைகள்.
இல்லை
இந்த அஞ்சு மக்களும் ஒன்னா வாழறாங்க, தமிழோட குழந்தைகள் குழந்தைகள்.
தமிழ்நாடு கூட தெரியுமோ? ஓ, தமிழால அந்த மொழி தொடங்கினது. ஓ, தெரியும் தெரியுமோ, அது தெரியுமோ?
இது அஞ்சு மக்களும் இங்க இருக்காங்க.
ம்
நீங்க எந்த மொழி மக்களையும் பிரிச்சு பார்க்க முடியாது, எல்லாரும் தமிழர்கள் தான்.
இல்லை இல்லை, நான் பிரித்து பார்க்கல.
ஆனா ஒருத்தன் வந்து இல்ல நீங்க எங்க ஊர்ல இங்க பாருங்க, எங்க ஊர்ல தமிழர்னு சொல்றேன் இல்ல
அந்த இப்போ அரசியலில் வந்து இப்போ கூடுதலான ஆட்கள் வேறு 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 மாநில ஆட்கள்லாம் இப்போ தமிழ்நாட்டு அரசியல் இருக்கிறாங்கன்னு சொல்ல வார்.
நீங்க செட்டியார் இருக்காங்க, செட்டியார்களை பார்த்து நீங்க தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. செட்டியார்கள் தமிழ் தெலுங்கு பேசுவாங்க, ஆனா தமிழ்நாட்டுலதான் அவங்க பரம்பரையா, அவங்க 4 தலைமுறை இல்ல 5 தலைமுறையா இருக்காங்க, அவங்க தமிழ் தெலுங்கு பேசுவாங்க.
ம் விளங்குது விளங்கு.
ஒரு தமிழர்
உங்களோட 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 கரெக்டாக உங்களோட கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் எல்லாம் வந்து யூகேல வந்து வாழ்கிறோம்.
நீங்க ஒரு மொழி தானே, நீங்க வந்து உங்க நாடு வந்து 2 மொழி இல்ல, உங்க நாடு வந்து 2 மொழிங்க, வேற ஒண்ணுமே இல்லை.
யூகேல வந்து
ஆனா எங்க நாடு அப்படி இல்லைன்னா 60-70 மேற்பட்ட மொழிகள் கலந்தது ஒரு குடும்பமா இருக்குங்க.
சரி, அது தெரியும்.
இதுல வந்து நீங்க ரொம்ப பிரிவினை பாத்தீங்கன்னு வச்சீங்களேன், ரொம்ப பிரிவினை பார்த்தா
அது ஆனால் அதே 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 இதென்ன இன்னொரு கேள்வி. இதே இது கேரளாவோ இல்லை வேறு மாநிலத்தில் போய் தமிழில் நாங்கள் சத்திய பிரமாணம் செய்யலாமா?
இருக்காங்க, அங்கேயும் இருக்காங்க, அங்கேயும் இங்கேயும் தமிழ் பேசுறவங்க இருக்காங்க.
இல்லை, நாங்கள் சத்திய பிரமாணம் தமிழில் செய்யலாமா? தமிழில் செய்யலாமா? சத்திய பிரமாணம்ன்றது அந்த இப்போ செய்தார் இல்லை, சத்திய பிரமாணம் தமிழில் செய்யலாமா?
இப்ப கேரளா ஒட்டுன பார்டர். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல நாகர்கோயில், நாகர்கோயில் ஒட்டுன பார்டர்ல
அப்போ அங்கே செய்ய விட மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த அது என்ன
இல்ல விட மாட்டாங்கன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? அந்த எம்பி தமிழ் தாய்மொழியா கொண்டு வராருன்னா அவர் தமிழ்ல செய்வார். இப்ப நகரி இல்ல ஆந்திர பிரதேசத்தோட ஆந்திராவோட முதலமைச்சர் இருக்காரு.
அதான் அப்போ அங்கே அப்படி ஒரு எம்பியே அங்கே ஒரு அப்படி அந்த வேறு வேறு மாநிலங்கள் என்ன வேறு வேறு மாநிலங்கள்னே அந்த அப்படி ஒரு எம்பியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இல்ல
அதான் உண்மை.
அந்த ஆந்திராவோட முதலமைச்சர் வந்து அவர் வந்து தெலுங்கு ஆந்திர முதலமைச்சர்.
ம்.
அவரோட தொகுதி எங்க இருக்குன்னா, இந்த நீங்க இப்ப பேசுனீங்கல்ல, இந்த கிருஷ்ணகிரிக்கு பக்கத்துல குப்பம் தொகுதி, நகரி, புத்தூர், குப்பம். ரோஜா இருக்காங்கல்ல, ரோஜா தமிழ்
இப்போ நீங்கள் நான் இல்லை உங்களோட கணக்கை கதைக்க விரும்புகிறது என்ன, வீடியோ ரெக்கார்டில் போகுது.
ரோஜா தமிழ் நடிகையா? உங்களுக்கு இல்ல ரோஜாவும் தெரியும், தமிழ் நடிகை தெரியும்.
இப்போ நான் இல்லை
இதே தமிழ் நடிகை ஆந்திராவுல போய் எம்பி எம்எல்ஏவா இருக்காங்க, மினிஸ்டரா இருக்காங்க. எப்படி இருக்காங்க?
இல்லை நான் இப்போ வந்து சொல்கிறேன். இப்போ ரோஜா வந்து தமிழ் நடிகைன்றது எனக்கு தெரியல, உண்மையாக சொல்கிறேன். ஆனால் ஓகே நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால்
ரோஜா தெலுங்கு நடிகை, தமிழ் நடிகை. ஆனா அவங்க வந்து ஆந்திராக்குள்ள நான் குப்பம் தொகுதியோட எம்எல்ஏ சிட்டிங் 10 வருஷம் எம்எல்ஏ, 5 வருஷம் அமைச்சர்.
ம் ஓ இப்போ நீங்கள் வந்து உங்களோட பூர்வீகம், அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தால் தமிழ்நாட்டில் வந்து வேறு மொழியில் வேறு யாரும் வந்து கதைக்கலாம், அரசியல் செய்யலாம் அப்படி.
அவங்க வந்து அமைச்சர். அப்படி கிடையாது. இது வந்து பார்டர் ஸ்டேட். இது வந்து பார்டரோட எம்பிக்கள். அதாவது கன்னியாகுமரி எடுத்தீங்கன்னா மலையாளத்துல இருப்பாங்க,
ஏன்னா இல்லை இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ பார்த்து நான் பார்டரை தாண்டி உள்ளுக்கே வந்து வேறு மொழியில் காய்ச்சாக்கள் கனை வரைக்கிறேன் எனக்கு.
அது வந்து அது பிஜேபி காரவங்களோட அது என்ன ஒரு குறிப்பிட்ட பகுதியில கேளுங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில சௌராஷ்டிரா மக்கள் இருப்பாங்க.
தெரியுமா? அப்போ அதெல்லாம் ஓகே
சௌராஷ்டிரா மக்கள் வந்து வேற மொழி பேசுறவங்களா இருப்பாங்க. ஆனா தமிழர்களா இருப்பாங்க, தமிழ்ல பேசுவாங்க. அவங்கள்ட்ட அந்த மொழியில பேசுவாங்க.
ஓகே ஓகே நான் உங்களோட குற்றச்சாட்டு எனக்கு விளங்கிச்சு.
இது
நான் உங்களோட குற்றச்சாட்டு அவ்வளோதான் வீடியோ ஆக்கியிருக்கேன், உங்களுக்காக நான் பப்ளிக் பண்ணுறேன். முதல்ல மக்களை நீ சொல்லட்டும் என்ன மாதிரி.
ஒண்ணும் இருக்காங்க. இது தமிழ்நாடு வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சிஸ்டமா போக முடியாதுங்க, எல்லாம் கலந்த கலவை.
ஓகே ஓகேண்ணா, நன்றி. ஓ. ஓகே.